ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க Nagarajsangeetha அவங்களோட அம்மா இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாங்க. அவங்க இறந்தும் கூட அவங்க பையனுக்கு நிறைய லட்ச ரூபாயை சம்பாதிச்சு வச்சுட்டு தாங்க போயிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க, அவங்க எப்படி அவங்களுக்கு அவங்க இறந்த பிறகும் அவங்க பையனுக்கு எப்படி சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாங்கங்கிறது தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இவங்க எங்கே இருக்காங்கன்னா விழுப்புரத்தில் உண்டியம்பாக்கத்தில் தான் இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. இவங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது 2013 தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க சும்மா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தனித்தனியாக ரெண்டு பேருமே யூடியூப்ஸில் வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது நாகராஜன் தனியாக, சங்கீதா தனியாக, அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக போட்டிருக்காங்க. அது எந்த அளவுமே ரொம்ப பெருசாக ரீச் ஆகலை. இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நாகராஜன் அவர்கள் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அவங்க வந்து என்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. அவங்க அம்மா வந்து அவங்க மேலே ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. இப்படி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு அவங்க வந்து ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். நாகராஜன் சார் அவர்களுமே அவங்க அம்மா வந்து ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிடுவாங்க. ஒரு டைம் அவங்க வந்து உண்டியம்பாக்கத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களுக்கு பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அம்மா எல்லா அம்மாவும் போல இவங்களும் நம்மளை திட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க நாகராஜ் சார் அவங்க. ஆனால் அவங்க அம்மா என்ன பண்ணாங்களாம், அவங்கள திட்டவே இல்லையா. அதுக்கு பதிலாக நம்ம எப்படி இதை வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. ஆனால் அந்த டைம்லலாம் யூடியூப் வரல பார்த்துக்கிடுங்க. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புக் ஸ்டாலுக்கு போய் எப்படி நம்ம வந்து பானிபூரி தயார் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வாங்கி அதுலேருந்து படித்து பார்த்து அவங்களே பானிபூரி வந்து ரெடி பண்ணி தன்னோட பையனுக்கு வந்து சாப்பிட கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த படிக்கிற காலத்தில் வந்து நாகராஜன் சார் அவர்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்போர்ட்ஸில் வந்து ஆர்வமாக அவங்க வந்து அப்பாவுக்கு தெரியாமே இந்த ஸ்போர்ட்ஸ்லலாம் கலந்துக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மேலாம் அவ்வளோ ஆர்வம் இல்லை. ஆனால் அப்பாவுக்கு தெரியாமல் அவங்க அம்மா வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி விளையாடலாம் அனுப்புவாங்களாம். இதை தவிர்த்து என்னன்னா அவங்க வந்து பையனுக்கு ரொம்பவே அவன் எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும், அவன் கரெக்டான விஷயத்தை தான் செலக்ட் பண்ணி பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ரொம்பவே கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஒரு டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய அளவில் ஓடலை. அதில் ஒரு 5 லட்சம் வந்து அவங்களுக்கு லாஸ் ஆயிட்டு, அப்படி லாஸ் ஆனோடனே அம்மா நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. ஆனால் அவங்க அம்மா திட்டவே இல்லை. என்னோட பையன் வந்து நல்ல முடிவு தான் எடுப்பான், இது போனால் போட்டு வேற எது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதலாக சொல்லுவாங்களாம். இதை தவிர்த்து இந்த டைம்ல தான் சங்கீதா வந்து அவங்களுடைய மாமா பொண்ணு பார்த்துக்கிடுங்க. இவங்க ரெண்டு பேருமே love பண்ணி தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே இவங்களுக்கு மேரேஜ் ஆயிட்டு இருக்க டைம்ல தான் அவங்களோட சங்கீதாவோட அப்பாவும் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் உண்டு. அவங்களுக்கு வந்து நல்ல சொத்துக்கள்லாம் உண்டு. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி கொஞ்ச நாள்ல அவங்களுக்கும் பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி அவங்களுக்கும் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை ஏற்படுத்து. அதே டைம்ல தான் இவங்களும் டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இவங்களுக்கும் ஒரு 5 lakhs வந்து லாஸ் ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. அதனாலேயே ரொம்பவே வெக்ஸ் ஆகியிருந்தாங்க. நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டைம்ல சங்கீதா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்போ ப்ரெக்னெண்டா இருந்திருக்காங்க. இல்லை மாமா நான் வந்து வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நகைக்கடையில ரிசப்ஷனிஸ்டா போயிருக்காங்க. அதாவது நகைக்கடையில முன்னாடி இன்னும் வரவேற்பாங்களா அந்த வேலைக்கு போய் அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு 15,000 சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்போவே. அப்போ அதை வச்சு அவங்க ஒரு 6 மாசம் வர வரைக்கும் அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. இனிமேல கால் வலிக்கு நிற்க முடியாதுங்கிறதுனால அப்போவே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை பிஸ்னஸ் பண்ணட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு குல்ஃபி பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே ஓடி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்து ரொம்ப நாள் நீடிச்சதுனால அந்த பிஸ்னஸையும் அவங்களால ஒழுங்கா பண்ண முடியல, இழுத்து மூடிட்டாங்க. சரியா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட்டை தேவி அம்மா சொன்னாங்களா, பிள்ளை எதுவுமே சொல்லாதுங்க, கல்யாணம் ஆயிட்டு என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுவுமே அவனை வந்து திட்டக்கூடாது, நம்மளுக்கு வந்து இடம் இருக்கு, நம்ம அதை வித்துனாலும் அவங்களோட குடும்பத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட்ட சொன்னாங்களா, நீங்க வந்து பையன் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கு எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணுங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு இப்படி வேலை இல்லாம வீட்டுல இருக்கும்போது ஒரு யோசனை வந்துதான், சரி நம்ம வந்து யூடியூப்ல வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு 2013 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ ரொம்ப ஓடலை. ஆனா சங்கீதா ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, எங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஷார்ட் போட்டா என்ன அப்படின்னு சொல்லியும் சரின்ட்டு ஷார்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. போட்ட மொதல் ஷார்ட்டே எப்படின்னா அவங்களுக்கு மில்லியன்ஸ்ல வியூஸ் போயிட்டு, ஆனா இப்போ அவங்க 7 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து வச்சிருக்காங்க. 7 மில்லியன்னா அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வர முடியும். அவங்க அந்த அளவுக்கு ரீச் ஆகி வந்திருக்காங்க. அவங்களோட நடிப்பா இருக்கட்டுமே எல்லாமே 3 பேரோட நடிப்புமே ரொம்பவே சூப்பர். மாமியார் மருமகள், அப்புறம் அம்மா மகன், அப்புறம் பாட்டி பேரன் பேத்தி, இந்த மாதிரி காம்போ எல்லாமே அட்டகாசமா சூப்பரா இருக்கு பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி அவங்க நல்லா டெவலப் ஆகி வரக்கூடிய டைம்ல அவங்களோட அம்மா வந்து அவங்கள விட்டு போயிட்டாங்கும் போது யாராலையுமே ஏத்துக்கிட முடியலைங்க. ஏன்னா நான் கஷ்டப்படும் போது எங்க அம்மா என் கூட இருந்தாங்க. ஆனா அவங்க வந்து நான் நல்ல நிலைமைக்கு வரும்போது அவங்க வந்து என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவர் வந்து ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காருங்க சோசியல் மீடியாவில். என்ன பண்ண, என்னுடைய அம்மா நினைவாவே இருக்கு. அவங்க உட்கார்ந்த சோபா, அவங்க படுத்திருக்க இடம், அவங்க அம்மாவோட நினைவாவே எனக்கு அந்த நினைவுல இருந்து மீளவே முடியல அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, அவங்களுக்கு ரொம்ப அடிப்படை வசதியெல்லாம் கிடையாது. அவங்க அப்பா வந்து 600 200 ரூபா வேலைக்கு தான் போவாங்க பார்த்துக்கிடுங்க. அவங்களுக்கு 2 வீடு மட்டும் இருந்திருக்கு, அதை வாடகை கொடுத்துருக்காங்க. ஒரு வீடு 4000க்கு, ஒரு வீடு 2000க்கு, அந்த மாதிரி வீடை வந்து வாடகை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுடைய நகை இதுகளெல்லாம் கொடுத்து தான் அவங்களுக்கு நாகராஜ் சார் அவர்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணதுக்கு வந்து ரூபாயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அவங்க பிஸ்னஸ்ல வந்து ஜெயிக்கட்டாலும் அவங்கள என்கரேஜ் பண்ணி இந்த அளவு கொண்டு வந்தது அந்த தேவி அம்மா தான். ஆனா அவங்க இப்ப இல்லைங்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் நல்லா வந்துட்டேன், எங்க அம்மாவை நான் நல்லா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அழுதாங்க. ரீசெண்டா கோவாக்கு வேற டூர் போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி போயிருக்கும் போது அவங்க ஒரு 25 படி வேகமா கீழே இறங்கி போயிட்டாங்க. ஆனா கீழே இறங்கிட்டு திரும்ப அவங்களால மேலே ஏற முடியல. அந்த டைம்ல இல்லம்மா நான் உங்களை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு வாங்க அப்படி தூக்கி மேல கொண்டு விட்டாங்களாம். அப்படி கொண்டு விட்டோன்னே அவங்க அம்மா அவங்க தலையில கையை வச்சுக்கிட்டு நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்தாங்களாங்க. இந்த அம்மா பையன் உறவு யாருக்குங்க கிடைக்குமே? இந்த மாதிரி பாசம் யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு ஒரு பாசம் அவங்க ரெண்டு பேருக்குமே அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன் வந்து இருந்திருக்கு பாத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில தேவியம்மா வெளியில போகும்போது சப்ஸ்கிரைபர்லாம் வந்து செல்ஃபி எடுப்பாங்களா. அப்படி எடுக்கும் போதே பெருமையா சொல்லுவாங்களா, என் பையன் எதுவுமே பண்ணல, வேலை பார்க்கல அப்படின்னு சொன்னீங்களா, ஆனா இப்போ அவனை தெரியாதவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிடுவாங்களாம். அந்த மாதிரி அம்மா இப்போ கடைசி ஒரு 2 வருஷமாவே சிறுநீரக பிரச்சனை அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர். அவங்க வந்து எப்படி சொல்ல, கொஞ்ச நாள் மாத்திரை டேப்லெட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து இல்லை டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கழுத்துல தாங்க பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அப்புறம் கையில பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கையில பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே மரண வலியா இருந்திருக்கு. எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுருக்காங்க. அவங்க இறக்கிறதுக்கு ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி தாங்க அவங்களோட அண்ணன் அக்கா எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லி வர வச்சு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜூலை 15ஆம் தேதி இறந்துருக்காங்க. ஆனா ஜூலை 14ஆம் தேதி தன்னோட பையன்கிட்ட வந்து சிக்கன் மட்டன் ரத்தம் இதெல்லாம் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாமா, இப்போ உடம்பு சரியில்லை வேண்டான்னு இருக்காங்க. ஆனா அவங்க கட்டாயப்படுத்தி வாங்கிட்டு வர சொல்லி அவங்களே சமையல் பண்ணி தன்னோட பையனுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களும் வயிறு முட்டை முட்டை தொண்டை வரைக்கும் சாப்பிட்டுருக்காங்க. இருந்தாலும் நைட்லயும் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 இட்லியும் கொஞ்சமா குழம்பு வச்சு கொடுத்து சாப்பிட வச்சுதான் அவங்க படுக்க வச்சிருக்காங்க. எப்போதுமே இவங்க வந்து காலையில தன்னோட அம்மா ரூமுக்கு போய் பார்த்துட்டு தான் அவங்க வேற வேலையே பார்ப்பாங்களா. அப்படியே மறுநாள் நாங்க போய் பார்க்கும்போது அவங்க அம்மா சுயநினைவே இல்லாம இருந்தது. அவங்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்பட்டு தன்னுடைய அம்மா தன்னை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்னும் ஏற்றுக்கவே முடியலைங்க. அப்படி இருக்க டைம்லயும் அவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா பல லட்சங்களை அவங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்களா, அவங்களோட அக்கௌண்ட்ல நாகராஜன் சார் பேர்ல ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி ஒரு 4 லட்சம் சேர்த்து வச்சிருக்காங்களாங்க. அதுவும் தன்னுடைய ஹஸ்பண்ட் பேர்ல போட்டிருக்கலாம், இல்ல தன்னுடைய மகா பேர்ல போட்டிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யாம தன்னோட பையன் மேல போட்டு தன்னோட இறப்புக்கு அப்புறம் அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம், தன்னோட பையன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருக்காங்க. இது தவிர்த்து தன்னுடைய இறுதி ஊர்வலத்துக்காக ஒரு 50,000 தன்னுடைய அக்கா கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. அதை தன்னுடைய இறுதி சடங்குக்கு யூஸ் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி அவங்க கையில கொடுக்கும்போது இவங்களுக்கு நாகராஜ் சார் அவர்களுக்கு என்ன பேச அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. வாயடைச்சு போயிட்டாங்கன்னா, இப்படி ஒரு அம்மா கிடைக்கிறதுக்கு நான் வந்து கொடுத்து வச்சிருக்கோம். நான் வந்து அவங்களுக்கு செலவு பண்ணது ஒரு 6 லட்சம் தான், ஆனா அவங்க எனக்கு 4 லட்சத்துக்கு திரும்ப தந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னுமே தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காருங்க. அவர் என்ன சொல்லுதாருன்னா, எல்லாருக்கும் அம்மா வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய வரங்க. அப்படி கிடைச்ச அம்மா அப்பாவை நீங்க வந்து இருக்கக்கூடிய காலத்துல வந்து அவங்கள வந்து ஒரு தெய்வமா பொக்கிஷமா வச்சு பாத்துக்கிடுங்க. ஏன்னா நான் வந்து பிரிஞ்சதுனால அவங்களுடைய வலியை வந்து உணருதேன். ஆனா இருக்கக்கூடிய நீங்க வந்து உங்க அம்மாவையோ அப்பாவையோ நல்லா பாத்துக்கிடுங்க. அவங்களுக்கு வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி கொடுங்க, நீங்களும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் வந்து மனம் திறந்து வெளிப்படையா சொல்லியிருக்காருங்க. அவங்களுடைய அம்மாவோட இழப்பை வந்து அவங்களால தாங்க முடியல. தன்னுடைய பிள்ளைங்கள் வந்து தன்னுடைய அம்மா பாசத்தை இழந்துட்ட, அதாவது ஆயா பாசம் இல்லாம வளர போதா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து காலேஜ் படிக்க வரைக்குமே, ஏன் ஸ்கூல் படிக்க வரைக்குமே எங்க ஆயா கூட தான் படுத்து தூங்கியிருக்கேன். ஆனா என்னோட பிள்ளைங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஆதங்கமா பேசியிருக்காங்க. அவங்களோட இந்த தேவி அம்மா இழப்புல இருந்து அவங்களால இன்னும் மீண்டு வரவே முடியலைங்க. இப்படி ஒரு அம்மா கிடைச்சிருக்கிறதுக்கு அவங்க கொடுத்து வச்சிருக்கேன்னா, அதே மாதிரி அவங்க வந்து எப்போதுமே அவங்கள ராஜன் ராஜன் தான் கூப்பிடுவாங்களாம். இந்த தாடி எடுடா, இது எடுத்தா உனக்கு அழகா இருக்கும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாம். ஆனா அவர் வந்து எடுக்கவே மாட்டாராம், எப்பமாச்சும் தான் எடுப்பாராம். ஆனா இப்ப என்ன சொல்லி அழுதாருன்னா, எங்க அம்மா என்னை இப்படி தாடி எடுக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே தேம்பி தேம்பி அழுதாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல அவர் என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதனால நீங்களும் உங்க அம்மாவை நல்லா பத்திரமா எப்படி சொல்ல ஒரு பொக்கிஷமா பாத்துக்கிடுங்க. முடிஞ்சா இந்த வீடியோ நான் பேசுனது உங்களுக்கு டச்சிங்கா இருந்தா உங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க கேட்காம நீங்க செய்யுங்க, சரியா ஃப்ரெண்ட்? அம்மா பையன் உறவுனா இப்படிதான் இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தாங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க. தங்களுக்கு ஃபாரின்ல ஆட் ப்ரொமோஷன் கிடைச்சதுமே இவங்க வந்து போகலை. ஏன்னா தன்னுடைய அம்மாவை தான் முத முத நாங்கள் ஃபாரினுக்கு கூட்டு போனோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஆசை. இவங்களோட பையனுக்கும் சரி மருமகளுக்கும் சரி. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எல்லா பாஸ்போர்ட் விசா எல்லாமே எடுத்துட்டாங்க. நான் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கம்மா போகலாம், மலேசியா போகலாமா இல்லை நம்ம வந்து சிங்கப்பூர் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க சரி போவோம் உடம்பு சரியாகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அம்மா இப்போ அவங்கள விட்டு போயிட்டாங்க.
என்ன பண்ணனே தெரியல அவங்களுக்கு. அவங்க எப்போவோ பேருக்கெல்லாம் போகிறதா இருந்தால் அவங்களோட வசதி வாய்ப்புகள்லாம் வந்துட்டு, ஆனால் தன்னுடைய அம்மாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போனவங்களுக்காண்டியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களால போகவே முடியவில்லை. அவங்களோட இழப்பை வந்து எல்லாராலையுமே ஏற்றுக்கிட முடியலைங்க. அதுல இருந்து இன்னும் மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஆனாலும் நம்மளும் நம்மளுடைய அம்மாவை, அவங்களோட அம்மா பையன் உறவு எப்படி இருந்தோ அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய அம்மா அப்பாவை வந்து சந்தோஷமா இருக்கிற காலத்துல நல்லபடியா பார்த்துக்கிடணும். சரியாங்க? Thank you.